என்ன சித்தப்பு, ஆளவே பார்க்க முடியல?
எங்கப்பா ரொம்ப சிக்கல் சிரமத்துல இருக்கணும்ப்பா.
என்ன சிக்கலு?
இந்த நகை பேங்க்ல வச்சிருந்தேன்.
சரி.
அது நோட்டீஸ் விட்டாங்க, வட்டி கட்ட முடியல.
சரி.
அதான் ஒரு இதில் இருக்கேன்.
எதுக்கு கவலைப்படுற பெருசு? அதே நம்ம தேனியில மார்க்கெட் ரேட் கோல்டு கடை வந்திருக்குல்ல, தேனி ஆனந்த பக்கத்துல வா, உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஆ, எங்கனக்குள்ள?
மார்க்கெட் ரேட் கோல்டு ஷாப் நம்ம தேனி மதுரை ரோட்ல ஜிஆர்டி ஜுவல்லரிக்கும் அண்ட் தேனி ஆனந்தத்துக்கும் நடுவுல விஷ்ணு காம்ப்ளெக்ஸுக்கு மேல்மாடியில தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க தேனி, போடி, கம்பம், பெரியகுளம் அப்படின்னு தேனிக்குள்ள எங்க இருந்தாலும் உங்க வீட்டுக்கே வந்து உங்க நகையில செக் பண்ணி அன்னைக்கு என்ன வேல்யூவோ அதுக்கான பணத்தை கொடுத்துருவாங்க. உங்க கையில நகையோ நகையை அடவு வச்சதுக்கான ரிசிப்டோ இருந்தா கீழே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன வேல்யூவோ அதை செக் பண்ணி சொல்லிடுவாங்க.
சார் வணக்கம். நாங்கள் தேனியிலேருந்து மார்க்கெட் ரேட் கோல்டுங்க. எங்கள் பிரான்ச் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மூணு பக்கம் சர்வீஸ் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுக்க சர்வீஸ் இருக்கு. நாங்கள் தங்கம் வெள்ளி ரெண்டுமே எடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் உங்களுடைய கோல்டை வந்து அடகுல வச்சிருக்கீங்க, பேங்க்ல வச்சிருக்கீங்க, வேற நிதி நிறுவனத்தில் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் எங்களுடைய அப்ரைசரே வந்து உங்க ஸ்பாட்டுக்கே பணத்தை கட்டி பேமெண்ட் பே பண்ணி பொருளை வெளியில எடுத்துட்டு பேலன்ஸ் என்ன வேல்யூவோ உங்க வீட்டுக்கே வந்து அப்ரைஸ் பண்ணி பேலன்ஸ் கேஸ் உங்க கையில கொடுத்துருவாங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கே எடுத்துக்கிறோம். அதனால தான் நாங்கள் மார்க்கெட் ரேட் கோல்டு தேனியில இருக்கு. தேனி ஆனந்தம் பக்கத்துல வச்சிருக்கோம். எல்எம்சி ஸ்டோருக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க. அதே போல நீங்க உங்களுடைய பழைய கோல்டை வந்து ரொம்ப ரேட் லோவா எடுப்பாங்க நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க. அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த மார்க்கெட் ரேட் இன்டு பியூரிட்டிக்கு தான் நம்ம கன்சிடர் பண்ணணுங்க. அந்த ரேட்டுக்கு தான் நம்ம எடுக்கிறோங்க. ஜஸ்ட் நீங்க நம்ம ஸ்டோரை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.